இறைவர் திருப்பெயர் வடுகீஸ்வரர், வடுகநாதர், வடுகூர்நாதர். இறைவியார் திருப்பெயர் திரிபுர சுந்தரி, வடுவகிர்கன்னி. மாவடுவின் பிளவு போன்ற அழகிய கண்களை பெற்றவள் என்பதால் வடுவகிர்கன்னி அம்பிகை தம்முடைய கருணை பார்வையால் அருள்கிறாள். வடுகூர் என்ற பெயர் ஆண்டார் கோயில் என்றாகி திருவாண்டார் கோயில் என்று வழங்குகிறது. உள்ளே தெரிகிற விமானம் அச்சு அசலாக தஞ்சை பெரிய கோயில் விமானம் போன்று சிறிய அளவில் அமைந்துள்ளது. வடுக பைரவர் வடுகர் வழிபட்டதால் வடுகூர். இறைவனாருடைய வெவ்வேறு வகை மூர்த்தங்களுள் பைரவ மூர்த்தமும் ஒன்று. ஆகம சாஸ்திரங்களின்படி பைரவர் என்பவர் அகங்காரம் தணிப்பதற்காக வெளிப்படும் சிவ அம்சம் ஆவார். தட்சன், ஸ்ரீ விஷ்ணு, ஸ்ரீ பிரம்மா ஆகியோருக்கு அகங்காரமும் ஆணவமும் மேலிட்ட காலங்களில் சிவ அம்சம் பைரவ மூர்த்தமாக வெளிப்பட்டு வந்து ஆணவத்தை அடக்கியது. ஆணவம் அடக்குகிற வடிவம் என்பதாலேயே இவருக்கு வேதஸ்வரூபமான நாய் வாகனம் பைரவ எனும் திருநாமத்தில் உள்ள ப ர வ எனும் அட்சரங்கள் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய முத்தொழில்களை குறிக்கின்றன. பைரவ மூர்த்தங்களிலும் 8 வகைகள் உண்டு. அஷ்ட பைரவர்கள் என்று அழைக்கப்படும் மூர்த்தங்களில் வடுக மூர்த்தமும் ஒன்று. அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷண பைரவர், சம்ஹார பைரவர் எனும் 8 வகைகளில் வடுகர் பெயரை காணோமே என்கிறீர்களா? சம்ஹார பைரவருக்குத்தான் வடுகர் என்றும் திருநாமம். வடுக எனும் சொல்லுக்கு இளைஞன், வேகமான பிரம்மச்சரியம் முதலான பற்பல பொருள்களோடு சற்றே கடுமையான எனும் அர்த்தமும் உண்டு. காளியும் வடுகி என்று அழைக்கப்படுவாள். துந்துபி என்னும் அசுரனின் மகனாகத் தோன்றினான் முண்டகன் எனும் மகா அசுரன். பிரம்மாவைக் கண்டால் இவனுக்கு மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. அவருடைய 4 தலைகளை கிள்ளுவான். அவரை ஓட ஓட விரட்டுவான். சத்தியலோகத்தை பாடாய்படுத்துவான். இப்படியே பலகாலம் சென்றது. தன்னால் ஆகாதது எதுவுமில்லை என்னும் மதர்ப்பின் வசப்பட்டிருந்த பிரம்மா முண்டகனிடம் மட்டும் படாதபாடு பட்டார். இறுதியில் சிவபெருமானிடம் தஞ்சம் புகுந்த பிரம்மா தன்னை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று இறைஞ்சினார். பிரம்மாவின் கதறலுக்கு இறங்கிய இறைவனார் பிரம்மாவின் ஆணவத்தையும் அடங்கச் செய்வதற்காக வடுகரை தோன்றச் செய்தார். வடுகர் முண்டகனையும் வதம் செய்தார். என்னதான் அசுரன் என்றாலும் உயிர்கொலை உயிர்கொலைதானே. அந்த பாவம் போவதற்காக ஆதி பரம்பொருளான சிவனாரை பணிந்து வணங்கினார். அவ்வாறு வடுக பைரவர் வணங்கி வழிபட்ட தலமே அவருடைய பெயரால் வடுகூர் என்று அழைக்கப்படலானது. திருப்பாதிரி புலியூரில் இறைவனை வழிபட்டுவிட்டு வடுகூர் சேர்ந்த ஞான சம்பந்தர் இந்த பெருமானை வழிபட்டார்.
சுடுகூர் எரிமாலை அணிவர் சுடர்வேலர் கொடுகூர் மழுவாள் ஒன்றுடையார் விடையூர்வர் கடுகூர் பசி காமம் கவலை பிணியில்லார் வடுகூர் புனல் சூழ்ந்த வடுகூர் அடிகளே. அஷ்டமி தினங்களில் சுவாமி மற்றும் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம். கார்த்திகை அஷ்டமியில் பைரவருக்கு இங்கு விசேஷமான பூஜைகள் நடைபெறுகின்றன. இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார். இத்தலத்தில் முருகப்பெருமான் 6 திருமுகங்களுடனும் 12 திருக்கரங்களுடனும் மயில் மீது அமர்ந்த கோலத்தில் தனது தேவியர் இருவருடன் எழுந்தருளியுள்ளார்.
அரியயன் அறியாதவர் எரிபுறமோ அது புகநகை ஏவிய நாதர் அவிர்சடை மிசையோர் வனிதையர் பதி சீர் அழலையும் அழுநீர் பிடிநாதர் வரைமகளொரு கூர் உடையவர் மதன் ஆகமும் விழவிழி ஏவிய நாதர் மனமகிழ் குமரா என உன திருத்தாள் மலரடி தொழுமாறு அருள்வாயே. அருவரை இரு கூறிட ஒரு மயில் மேல் அவனியை வலமாய் வருவோனே. அமரர்கள் ஈக்கல் நீ அசுரர்கள் சிரமேல் அயில் தன்னை விசையாய் விடுவோனே. வரிசையோடொருமா தினை தருவனமே மருவியோர் கூற மாதனை வேடா மலைகளில் மகிழ்வாய் மறுவினல் வடுகூர் வருதவ முனிவோர் பெருமாளே. வரைமகளொரு கூர் உடையவர் மதன் ஆகமும் விழவிழி ஏவிய நாதர் மனமகிழ் குமரா என உன திருத்தாள் மலரடி தொழுமாறு அருள்வாயே. முருகா அருள்வாயே, குமரா அருள்வாயே.